வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு கிழக்கு பகுதி, அந்தமானுக்கு தென்மேற்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து நாளை இலங்கைக்கு சற்று மிக நெருக்கமாக வடகிழக்கில் நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் பதினேழாம் தேதி இலங்கைக்கு நேர் வடக்கில் நிலை கொண்டு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டு இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் வடக்கு நோக்கி நகர்ந்து தமிழகத்தில் கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி மாலைக்கு பிறகு தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை மதியம் மாலை நேரங்களில் பெரும்பாலும் பதுளை, ஹம்மந்தோட்ட, கோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாகும். ஹம்மந்தோட்டாக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில். இன்று மாலைக்கு பிறகு இரவு ஏழு மணிக்கு பிறகு முதலில் இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வால் கிழக்கு பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு ஏழு மணிக்கு பிறகு அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக முதலில் கிடைக்க துவங்கும். பத்து பதினோரு மணிக்கு பிறகு உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அதிகாலைக்குள் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது, தொடர் மழையாக. மேலும் திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் காலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இதே வேளையில் மதியம் நேரங்களில் பதுளை, கண்டி, ஹம்பந்தோட்ட, பனாமா இந்த மாகாணங்களுக்கெல்லாம் மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதீத கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் பதினேழாம் தேதி. மற்ற மாவ மாகாணங்களுக்கு ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு டிசம்பர் பதினேழாம் தேதி. டிசம்பர் பதினெட்டாம் தேதியை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு தொடர்ந்து விட்டு விட்டு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதியம் மாலை நேரங்களில் வடக்குள்ள மாகாணங்களுக்கும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதினெட்டாம் தேதி. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியை பொறுத்தவரை வடக்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபதாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் வவுனியாவுக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், தெற்கு மாகாணங்களுக்கு அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலான கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபதாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வடக்குள்ள மாகாணங்களாக இருந்தாலும் சரி, தெற்கு மாகாணங்களாக இருந்தாலும் சரி, மத்திய மாகாணங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இலங்கை கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதி வரை இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபதாம் தேதி திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் ஓரிரு இடங்களில் கனமழையாகும். வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாகும். டிசம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கை பொறுத்தவரை இலங்கையை பொறுத்தவரை வருகிற நாட்களில் படிப்படியாக மழை அதிகரித்தாலும் டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து கனமழையாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மன்னார் வளைகுடா, வங்கக்கடல், குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மாலை நேரங்களில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே மாலை நேரங்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.